ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் எழுபத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் உதார கீர்த்தயே நமஹ. முருகப்பெருமான சிறந்த புகழ் உடையவருக்கு நமஸ்காரம். அதாவது எல்லோராலும் கொண்டாடக்கூடிய உயர் புகழை உடையவன் இறைவன். அவருடைய புகழை நாம் சொல்ல சொல்ல நமக்கு எல்லா பாக்கியங்களும் நிறைவாக நமக்கு கிடைக்கும். அவரை புகழ்வதால் இறைவனுக்கு சந்தோஷமா அப்படின்னா, இறைவன் எல்லாத்தையும் கடந்தவன், புகழ்ச்சியை கடந்த போகமே அப்படின்னு திருவாசகத்தில் வர்ணிப்பார். அப்படி இறைவன் புகழ்ச்சிக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், இகழ்ச்சிக்கும் அப்பாற்பட்டவன். முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் அப்படின்னு கந்தர் அலங்காரத்தில் சொல்லுவார். அப்போ இறைவன் புகழ் எப்பேற்பட்டது அப்படின்னா நமக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய. அதனால தான் உதார அப்படின்னா தாராளமாக கொடுக்கிற, மேலான, புகழ் பெற்ற, மரியாதைக்குரிய அப்படின்ற அர்த்தங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது. அப்படி இறைவன் எல்லா உயிருக்கும் பிரியமாக இருந்து உயர்ந்த புகழை கொடுக்கிறார். அதனால்தான் புகழ் எல்லா உயிருக்கும் ஆதாரமானது. அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுதே தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்றார். அப்படி ஒவ்வொரு உயிருக்கும் புகழானது உயர்வை கொடுக்கும். இறைவன் புகழை சொல்ல சொல்ல நம் புகழ், நம்மளுடைய கீர்த்தியானது நிறைவாக இருக்கும். ஒவ்வொரு உயிரும், ஏன்னா அந்த இறைவன் நமக்கு என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த உடம்பை மட்டும் கொடுக்கல. இந்த உடம்புக்கு தான் நம்ம பார்த்து பார்த்து எல்லாம் செய்கிறோம். மூணு வேளை சாப்பாடு, இந்த உடம்புக்கு எல்லா சுகத்தை எல்லாத்தையும் கொடுக்குறோம். இறைவன் இந்த உடம்பை மட்டும் கொடுக்கல, உயிரை கொடுத்துருக்கார் இல்லையா? அப்போ இந்த உடம்புக்கு தான் எல்லாம் செய்கிறோம். உயிருக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா வள்ளுவர் அழகாக சொல்லுவார், ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்ல ஊதியம் இல்லை உயிருக்கு அப்படின்னுவார். அப்படி உயிருக்கு எது உயர்வு அப்படின்னா நாலு பேருக்கு கொடுக்கக்கூடியது, புகழோடு வாழறது, இதெல்லாம் தான் அந்த உயிருக்கு நாம் செய்யக்கூடிய கைமாறு. அப்படி அதனால தான் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும்னு சொல்லுவார் அபிராமி பட்டர். அப்படி நம்மளுடைய புகழானது குறையாமல் இருக்கணும் அப்படின்னா இறைவனுடைய புகழை நாம் தினமும் பாடணும். அதனால தான் திருப்புகழில் சொல்லும் பொழுது திருத்தணிகையில் திருப்புகழ் அழகாக சொல்லுவார், சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய் அப்படின்றார். அப்படி இந்த உயர்ந்த செயல்களெல்லாம் செய்யக்கூடிய அந்த இறைவனுடைய புகழை நாம் உரைக்கக்கூடிய செயலை எனக்கு தாராய் அப்படின்னு கேட்பார். அப்படி இறைவன் புகழை நாம் பாட பாட நமக்கு எல்லா பாக்கியங்களும் நிறைவாக கிடைக்கும். அப்படி இதை தான் இந்த நாமாவளி சிறந்த உயர்ந்த எல்லோராலும் கொண்டாடக்கூடிய புகழை உடையவருக்கு நமஸ்காரம்ன்றதை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் உதார கீர்த்த ஏ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.